ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இசை விஷால் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம சுபத்ரா வந்து பொங்கல் பண்டிகைக்கு மூத்த மருமக ஸ்ரீஜா மட்டும்தான் பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை நினச்சி இசை வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. நேராக கடவுள்கிட்ட போய், கடவுளே, இந்த குடும்பமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவ அந்த ஸ்ரீஜா, அவ போய் பொங்கல் வச்சான்னா கண்டிப்பாக இந்த குடும்பம் விளங்காது. என்ன ஆனாலும் சரி, அந்த கெட்ட எண்ணத்தில் இருக்கிற ஸ்ரீஜா மட்டும் பொங்கல் வச்சிடவே கூடாது, நீ தான் எப்படியாச்சும் ஒரு நல்ல வழி காமிக்கணும் அப்படின்னு நம்ம இசை வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க. மறுநாள் காலையில் பார்த்தோன்னா சுபத்ரா வந்து அவங்கவங்களுக்கு எடுத்து கொடுத்த துணிமணியெல்லாம் எல்லாருமே போட்டுட்டு வராங்க. ஸோ எல்லாருக்குமே விஷ் பண்ணுறாங்க நம்ம சுபத்ரா. எல்லாருமே வந்து பொங்கல் பண்டிகை அப்படின்னுட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோன்னா சரி சரி இப்போ வாங்க எல்லாரும் பொங்கல் வைக்கலாம், டைம் ஆச்சுல, நம்ம ஸ்ரீஜா அதுவும் அவளுக்கு இது தலை பொங்கல் இல்லையா, வாங்க வைக்கலாம் அப்படின்னுட்டு பொங்கல் வைக்கிறதுக்குரிய ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்ரீஜா எல்லாம் பண்ணியிருக்கு, போமா போய் பொங்கலை பத் பொங்கல் வை அப்படின்னதும் ஸ்ரீஜாவும் நம்ம இசையை பார்த்து நக்கலா சிரிச்சிட்டு போறாங்க. கடவுளே, எப்படியாச்சும் இதை எந்த வழியிலையாவது வந்து தடுத்து நிறுத்து அப்படின்னு சொல்லி நம்ம இசை வந்து வேண்டிக்கிறாங்க. அங்கே பார்த்தோம்னா கரெக்டாக ஆட்டோவில் வந்து நம்ம இஸ் நம்ம விஷாலோட அத்தை அலங்காரமாக இருக்காங்க இல்லையா, அதாவது நம்ம ஹீரோயின் நளினி. ஸோ அவங்க தான் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ அலங்காரமாகவும் பார்த்து ஸ்ரீஜாவுக்கு தூக்கி வாரி போட்டுறது, இது என்ன இந்த பொம்பளை வாரா, ஐயோ இவ வந்தா சும்மானே இருக்க மாட்டாளே அப்படின்னு சரியா ஸ்ரீஜா வந்து நெருப்பு வைக்கலான்னு எடுக்கும்போது, ஏய் நிறுத்து, இங்க என்ன நடக்குது அப்படின்னு போதும், அத்தை நீங்களும் பொங்கல் பண்டிகை கொண்டாட வந்திருக்கீங்களா அப்படின்னு நம்ம சுபத்ரா வந்து கேட்குறாங்க. ஆமாடி, ஏன் நான் வரக்கூடாதா? ஆமா இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? பொங்கல் பண்டிகை கொண்டாட வந்தா இங்க ஒரு மருமக வந்து பொங்கல் வச்சிட்டு இருக்கா, உனக்கு மொத்தம் ரெண்டு மருமக, அது எப்படி ஒரு மருமக தான் பொங்கல் வைக்க முடியும் அப்படின்னு போதும் உடனே சிந்தாமணி வந்து, ஐயோ அத்தை என்ன பேசிட்டு இருக்கீங்க, இந்த வீட்டோட மூத்த மருமக ஸ்ரீஜா எல்லாரையும் ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டு வந்தவ இந்த இசை, அப்படி இருக்கும்போது இவளெல்லாம் பொங்கல் வைக்க முடியாது, அத்தையே முடிவு பண்ணிட்டாங்க இந்த தலை பொங்கலை வந்து நம்ம ஸ்ரீஜா மட்டும்தான் வைக்கணும்னு, அதனால ஸ்ரீஜா தான் பொங்கல் வைப்பா அப்படின்னது என்னடி பைத்தியக்காரி பேசிட்டு இருக்க, ரெண்டு மருமக அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சிந்தாமணி கேட்குறாங்க. இங்க பாருங்க, முதல்ல ஒரு மருமக தான் நீங்க பொங்கல் வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா முதல்ல இந்த ரெண்டு மருமகளுக்கும் ஒரு போட்டி வச்சுக்கலாம். அந்த போட்டியில யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த வீட்டோட சிறந்த மருமக, அவங்க தான் பொங்கல் வைக்கணும் அப்படின்னு நம்ம அலங்காரமா சொன்னதும் உடனே எல்லாரும் சரின்னு சம்மதிக்கிறாங்க.
இந்த பக்கம் பார்த்தோம்னா இங்கே பாரு, இப்போ நீ பொங்கல் வைக்காத, ரெண்டு பேரும் வாங்க அப்படின்னு இசைக்கும் ஸ்ரீஜாவுக்கும் பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபா பணம் வந்து கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, இன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மாதத்துக்கு இந்த பத்தாயிரத்துல தான் குடும்பமே நடத்தணும். ஒரு மாதத்துக்கு குடும்பம் நடத்த தேவையான பொருட்களை நீங்கள் இன்னைக்கு ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வாரீங்க. அதை வச்சு கொண்டு தான் இந்த போட்டியில் யார் ஜெயிச்சிருக்கான்னு நான் முடிவு பண்ணுவேன். அது மட்டும் கிடையாது, இந்த போட்டியில் வந்து ஜெயிக்கிறவங்க தான் இந்த வீட்டோட சிறந்த மருமக. போங்க போய் தேவையான பொருட்களை வாங்கிட்டு வாங்க அப்படின்னதும் உடனே இசையும் ஸ்ரீஜாவும் சரின்னு சொல்றாங்க. அப்போ அந்த இடத்துல சிந்தாமணி வந்து ஐயோ இந்த இசை இவ்வளோ பணத்தை பார்த்துருக்கவே மாட்டா அத்தை, அதனால கண்டிப்பா ஸ்ரீஜா தான் பொறுப்பா எல்லாம் வாங்கிட்டு வருவா, கண்டிப்பா இந்த போட்டியில ஸ்ரீஜா தான் ஜெயிப்பா அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா சிந்தாமணி உன் வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டியா, இன்னும் போட்டியா ஆரம்பிக்கல, அதுக்குள்ள ஸ்ரீஜா தான் ஜெய் ஜெயிப்பான்னு சும்மா சும்மா பேசிட்டு இருக்க, இங்க பாரு லொளலன்னு பேசாம அமைதியா இருக்கியா, அதான் அவங்க பணம் கொடுத்துருக்காங்கல்ல, முதல்ல ரெண்டு பேரும் போய் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரட்டும், அப்போ முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சிந்தாமணியோட அம்மா சொன்னதும் உடனே சிந்தாமணி அமைதி ஆயிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா இசை அவங்க ஸ்கூட்டியை எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் ஸ்ரீஜா அவங்க கார் எடுத்துட்டு கிளம்பி அங்கே பார்த்தோம்னா அலங்காரமாக வந்து கொடுத்த டைமுக்குள்ளே ரெண்டு பேருமே திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துடணும். ஸோ எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது ஸ்ரீஜா என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா ஆஃபரில் இருக்கிற திங்ஸாக பார்த்து அந்த பத்தாயிரத்துக்குமே முழுசாக எல்லா திங்ஸையும் வாங்கிடுறாங்க. உடனே பார்த்தோம்னா நேராக நம்ம இசைக்கு முன்னாடியே ஸ்ரீஜா வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. அங்கே பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம இசையை தான் காமிக்கிறாங்க. இசை வந்து பில் போடுறாங்க நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான். ஸோ அவ்வளவுக்கு தான் ஒரு மாதத்துக்கு தேவையான திங்ஸை நம்ம இசை வாங்கியிருப்பாங்க. உடனே பார்த்தோன்னா பில் போட்டுட்டு இசை கிளம்பலான்னு எடுக்கிறாங்க. அப்போது இந்த பக்கம் நம்ம சிந்தாமணி வந்து நம்ம ஸ்ரீஜா டைமுக்கு திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டா, ஆனால் இந்த இசை இன்னும் காணுமே, பாவம் பத்தாயிரத்தை முன்ன பின்ன பார்த்துருக்கவே மாட்டா, அதனால தான் தயங்கிட்டு இருக்கா போல இருக்கு அப்படின்னு நக்கல் பண்ணதும் உடனே இந்த பக்கம் நம்ம வர்ஷினி ஸ்ரீஜா நம்ம இசைக்கு வந்து ஃபோன் போட்டு அக்கா என்னக்கா பண்ணிட்டு இருக்க, இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு அப்படின்னதும் இதோ வந்துட்டா அப்படின்னு சொல்லி இசையும் வந்து இறங்குறாங்க. அங்கே பார்த்தோன்னா ஒரு மூட்டையோட தான் வராங்க. ஏய் என்ன பண்ணிட்டு வந்திருக்க, ஒரு மூட்டையோட வந்திருக்க, இதான் நீ பார்த்து பார்த்து பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கின திங்ஸா அப்படின்னதும் உடனே நம்ம ஸ்ரீஜா நம்ம இசை வந்து இல்லை இன்னும் நான் நிறைய திங்ஸ் வாங்கியிருக்கேன், கடைக்காரங்க கொண்டு வந்துட்டு இருக்காங்க, ஸ்கூட்டியில் எல்லாத்தையும் கொண்டு வர முடியாது அப்படின்னதும் ஓஹோ அப்படியா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தோன்னா நம்ம ஸ்ரீஜாவோட திங்ஸை விட நம்ம இசையோட திங்ஸ் வந்து அவ்வளோ அதிகமாக இருக்கு. ஸோ மூட முடியா வந்து இறங்குது. இந்த பக்கம் வர்ஷினியோட சித்தியும் முன்னாடியே யோசிச்சிருப்பாங்க கண்டிப்பாக இந்த இசை ஜெயிக்க மாட்டான்னு. அங்கே பார்த்தா நம்ம ஸ்ரீஜாவோட பேக்கை விட இசையோட பேக்கெல்லாம் வந்து அதிகமாக இருக்கு. என்ன இவ நம்ம ஸ்ரீஜாவை விட இவ்வளோ அதிகமாக திங்ஸ் வாங்கியிருக்கா அப்படின்னு சிந்தாமணி வந்து செம கோவமா அந்த இடத்துல முறைச்சிட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் பார்த்தோன்னா என்ன மாடி, ஆமாம் நீ பத்தாயிரத்துக்கு தான் வாங்கினியா இல்லை எக்ஸ்ட்ராவாக எதுவும் பில் போட்டு வாங்கினியா அப்படின்னு போது உடனே கடைக்காரரு இல்லைம்மா இந்த பொண்ணு பொறுப்பாக நல்லபடியாக வாங்கிட்டு வந்திருக்கா, அதுவும் அவளோட பில்லு வெறும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான் அப்படின்னு ஆத்தா அப்படின்னதும் ஆத்தாடி என்னது நாலாயிரத்தி ஐநூறா அப்படின்னு உடனே சிந்தாமணி வில்ல பார்க்குறாங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லாருமே வில்ல பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாங்க. ஏண்டிமா இசை இதெல்லாம் நாலாயிரத்தி ஐநூறுரூவாட திங்ஸா, ஆச்சரியமா இருக்கே, சரி சரி அவளை பாராட்டுனது போதும், முதல்ல ஒரு மாசத்துக்கு தேவையான எல்லாம் நல்லா இருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம சிந்தாமணி சொன்னதும் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அலங்காரமா ஸ்ரீஜாவோடத பார்க்குற உடனே இந்த பக்கம் அலங்காரமா பார்த்துட்டு பரவாயில்லையடிமா நல்ல திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க, சொல்ல போனா இதை பத்தாயிரத்துல வந்து ஒரு மாசத்துக்கு குடும்பம் நடத்த தேவையான அவ்வளோ பொருட்களையும் பொறுப்பா பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கியே அப்படின்னா சுபத்ராவோட செலெக்ஷன் சூப்பர் தான், ஒருவேளை நீதான் இந்த வீட்டோட சிறந்த மருமகளோ அப்படின்னு இந்த பக்கம் நம்ம அலங்காரமா சொன்னதோ ஐயோ பாட்டி அடுத்தது இசை அண்ணி இருக்காங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் அவங்கள்ட்டே பாருங்க அப்படின்னு நம்ம விஷாலோட தங்கச்சி சொன்னதோ ஆமால சரி இரு அப்படின்னுட்டு இந்த பக்கம் இசையோட திங்ஸை வந்து பார்த்துட்டு இருக்காங்க அலங்காரம். பார்த்தோம்னா அத்தை ஒரு மாசத்துக்கு குடும்பம் நடத்த பத்தாயிரம் தேவையில்லை, ஐயாயிரமே போதும், இந்த திங்ஸ் அவ்வளவு மொத்தம் நாலாயிரத்தி ஐநூறு கொண்டு வந்திருக்கேன், இந்தாங்க இதை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னுட்டு அந்த பொருட்களை வந்து ஒரு மாசத்துக்கு குடும்பம் நடத்த தேவையான விவரத்தை வந்து நம்ம இசை ரொம்ப அழகா விளக்கமா சொல்லி முடிக்கிறாங்க. இதை எல்லாருமே கேட்டு ஆச்சரியப்படுறாங்க. ஆத்தாடி நானே பத்தாயிரம் ரூபாய் வந்து போதாது, இவளுங்க என்ன பண்ண போறாங்கன்னு நினைச்சேன், ஆனா நீ அந்த பத்தாயிரத்துல மீதி ஐயாயிரத்தை மிச்சம் பிடிச்சி கொண்டு வந்திருக்க பாரு, உண்மையிலேயே இந்த வீட்டோட சிறந்த மருமகனா நீ தாண்டி, எவ்வளோ செலவு பண்றதுங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளோ மிச்சப்படுத்தி எப்படி குடும்பத்தை கட்டுப்பாடா கொண்டு போறோன்னு தான் முக்கியம். சுபத்ரா உண்மையிலேயே நீ கொடுத்து வச்சவதான், எவ்வளோதான் பணக்காரியா இருந்தாலும் இந்த ஸ்ரீஜாவை விட உனக்கு ஏத்த சிறந்த பொறுப்பான மருமக அதே இசை மட்டும்தான் அப்படின்னு நம்ம அலங்காரமா சொன்னதும் இதை கேட்டு ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் செம்மையா டென்ஷன் ஆகுறாங்க. அது எப்படி அத்தை, அதெல்லாம் ஏத்துக்க முடியாது, ஏண்டி ஏத்துக்க முடியாது, உனக்கு பணத்தை விட்டா வேற என்ன தெரியும், இங்க பாரு சுபத்ரா இசைதான் இந்த வீட்டோட சிறந்த மருமக, நான் முடிவு பண்ணிட்டேன், ஆனா உண்மையிலேயே உன்ன மாதிரியே இருக்கா இசை, அதனால பொங்கலை வந்து இசையே வைக்கட்டும், இங்க பாரு நீ ஓரமா நின்று வேடிக்கை மட்டும் பாரு அப்படின்னு ஸ்ரீஜா மூஞ்சிலேயே அடிச்ச மாதிரி அலங்காரமா சொன்னதும் ஸ்ரீஜா வந்து செம கடுப்பாகிறாங்க. அங்க பார்த்தோம்னா இசை வந்து நக்கலா சிரிக்கிறாங்க. நீ என்ன பண்ண நினைச்சாலும் கண்டிப்பா இந்த இசை குறுக்க வருவா, என்ன அப்படி பாக்குற, யாரை இங்க வரவழைச்சா இதெல்லாம் நடக்கான்னு தெரியுமோ, அதுக்குரிய ஆளை தாண்டி நான் இன்னைக்கு வரவழைச்சிருக்கேன். என்ன யோசிக்கிற? இன்னைக்கு அலங்காரமா இந்த வீட்டுக்கு வரத்துக்கு காரணமே நான் தான் அப்படின்னு இசை வந்து ஸ்ரீஜா கிட்ட மாஸ் பண்றாங்க. ஏன்னா அலங்காரமாவை திட்டம் போட்டு பொங்கல் பண்டிகை அன்னைக்கு வரவழைச்சிக்கிறதே நம்ம இசை தான். இதை கேட்டு சிந்தாமணியும் ஸ்ரீஜாவும் செமையா கடுப்பாகிறாங்க. அதுக்கப்புறமா என்ன, இசையே நல்லபடியா வந்து பொங்கல் வச்சு நல்லபடியா பொங்கலும் பொங்கி வழியுது. இதை பார்த்த ஒட்டுமொத்த பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பாரு, உன் கையால தலைப்பொங்கல் வச்சிருக்க, சிறப்பா பொங்கி வளைஞ்சிருச்சு. உண்மையிலேயே உன்னை பார்க்கும்போது இச்சின்ன மருமகளா இருக்கும் போது சுபத்ரா எப்படி பொறுப்பா இருந்தாலோ அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு அலங்காரமா நம்ம இசையை வந்து பாராட்டுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிச்சிடுது.